எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா பாதம் பணிந்து வணங்குகிறேன். உலகெங்கும் உள்ள ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கு என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் புந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதுவும் கருதுமிகு சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்சநிலை என்ற பரிவோடு மந்தால் செய்யும் என்றோம். உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் 6ஆம் தேதி சனிக்கிழமை. இன்று 22/11/2025. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, இரவு 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய திதி துவிதியை திதி மாலை 4:24 வரை, பின்பு திருதியை திதி. நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் மாலை 4:49 வரை, பின்பு மூல நட்சத்திரம். இன்றைய யோகம் சுகர்மம் நாம யோகம் காலை 11:29 வரை, பின்பு திருதி நாம யோகம். கர்ணம் கவளவ கர்ணம் மாலை 4:24 வரை, பின்பு தைத்துளை கர்ணம். சந்திராஷ்டமம் மேசராசி பரணி நட்சத்திரத்திற்கு. கிரக நிலவரங்கள்: கடகராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், துலாம் ராசியில் புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவான், விருச்சக ராசியில் சூரிய பகவான், சந்திர பகவான் மற்றும் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். நம்ம இந்த மாதம் குறிப்பில் வந்து பிறந்த நட்சத்திரத்திற்கு அவங்கவுங்க நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரி குறியீடுகள், என்ன மாதிரி சில விஷயங்கள் மாற்றம் செய்யும் போது வாழ்க்கையில வெற்றி அடையிறதான் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா திருவோணம் நட்சத்திரம். திருவோண நட்சத்திரத்துல பிறந்த நீங்க தினமும் ஒரு அரை மணி நேரம் டிவி கண்டிப்பாக பார்க்கறது வாழ்க்கையில வந்து மேன்மையை வந்து கொடுக்கும். உங்க வீட்டில் வந்து பூட்டு பூட்டும் போது மெயின் கேட் வந்து பூட்டுறீங்க பார்த்தீங்களா, அதை வந்து சங்கிலி போட்டு பூட்டுறது வந்து உங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு அதிகம் உண்டு. வெளியில இருக்க இரும்பு கேட்டாக இருந்தாலும் சரி பரவாயில்லைங்களா.
சங்கிலி போட்டு வீட்டை வந்து பூட்டணும். காது கேட்காதவங்களுக்கு முடிஞ்ச உதவி செய்யணும். உங்கள் பொருளாதாரம் நல்ல மேன்மையாக இருந்தால் அவங்களுக்கு ஒரு காது மிஷின் கூட நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம், ரொம்ப சிறப்பு. பால் காய்ச்சுற பாத்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக சில பேர் பால் காய்ச்சக்கூட பாத்திரத்தை வந்து குக்கர் மூலமாக பயன்படுத்தணும். ஓகேங்களா? பால் காய்ச்சறதுக்குன்னே குக்கர் சிலது வைப்பாங்க. அது மூலமாக நீங்கள் வந்து பால் காய்ச்சி குடிக்கிறது உங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு அதிகம் உண்டு. தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துறது நல்லது. தேங்காய் எண்ணெய் சோப்பும் பயன்படுத்துறது உங்களுக்கு வந்து மேன்மையை வந்து அதிகமாக கொடுக்கும். சிங்க வாகனம் உள்ள தெய்வ வழிபாடு உங்களுக்கு வந்து மேன்மையை தரும். ஓகேங்களா? அது துர்க்கை அம்மனாக இருக்கலாம், காளியாக இருக்கலாம், அந்த மாதிரி எதாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து சிங்கத்து மேலே அமர்ந்திருக்க தெய்வ வழிபாடும் உங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பை வந்து கொடுக்கும். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக பூச்செடி வளர்க்கறது உங்களுக்கு வந்து அதிகப்படி நன்மைகள் உண்டு. புதுசாக பார்க்கக்கூடிய நம்ம rajanilai TV நண்பர்கள் நம்ம மார்க்கர் பயன்படுத்துங்க. இந்த மாதிரி ஒரு பர்மனன்ட் மார்க்கர் வாங்கிக்கங்க. உங்களோட மணிக்கட்டில் எழுதிட்டு வாங்க ராஜநிலையோட அதிர்ஷ்டம் என்ன. எழுதும் போது உங்களோட கோரிக்கை என்னவோ அதை நினச்சிட்டு தான் எழுதணும். மேசராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 42. ரிஷபராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 64. மிதுன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 72. கடகராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 41. சிம்ம ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 87. கன்னி ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 74. துலாம் ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 85. விருச்சக ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 89. தனுசு ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 06. மகர ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 02. கும்ப ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 12. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 32. இந்த எண்கள் வந்து பார்த்தீங்கன்னா காமனான பொது பலன் தான். உங்க ஜாதகத்துக்கு அதிர்ஷ்டமான எண்ணை தேர்ந்தெடுக்கணுமா? கீழே உள்ள WhatsApp நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த நாள் இனிய நாளாக அமைய அடியேனும் பிரபஞ்சத்திடம் பிரார்த்தனை செய்து கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.